حسبي ربي جل الله، ما في قلبي غير الله، نور محمد صلى الله، لا إله إلا الله.
எப்பவுமே பயானுக்கு நின்றா என் ஷேக் நாயகத்துடைய உத்தரவு, அல்லாஹ் இடத்துல துவா கேட்கணும்ப்பா, யாரெல்லாம் என்ன சொல்ல வைக்கிற உன் அடியார்கள் நீ கேட்க வைக்கிற ரப்பே, உன் அடியார்களுடைய ஹிதாயத்துக்கு எது தேவையோ அதை என் நாவால நீ வெளியாக்க அல்லாஹ் அப்படின்னு துவா கேட்டுக்கப்பா. அதே நேரத்தில் யாரெல்லாம் என்னுடைய இந்த பயான அடியார்களுடைய நேர்வழி வழிகாட்டுதலுக்கு வச காரணமாக்கி என்னுடைய பாவங்களை அதன் பொருட்டால நீ மன்னிச்சிரு அல்லான்னு துவா கேட்டுக்கப்பா என்று ஷேக் நாயகம் சொல்லிக் கொடுப்பாங்க. அவங்களும் அப்படிதான் பயான் செய்யறதுக்கு முன்னால கொஞ்ச நேரம் முராக்கபா செய்வாங்க. என்ன முராக்கபா செய்யறாங்கன்னு நான் ரொம்ப நாளா கல்வியில் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். ஒரு நாள் கூப்பிட்டு இந்த விளக்கத்தை சொன்னேன். அதனால தோழர்கள் நண்பர்களே, இப்ப பிள்ளைகள் பேசினாங்க, ரொம்ப அழகா பேசினாங்க, நான் பார்த்து ரொம்ப ரசிச்சேன். அவங்க பேச இல்லைம்மா, அல்லாஹ் பேச வைக்கிறேன். இப்ப நாம என்ன செய்யணும்? நமக்கு கொடுத்த சலாஹியத்துகளை, நமக்கு கொடுத்த சக்திகளை நாம அல்லாவுக்காக செலவழிக்கணும், அல்லாவுடைய தீனுக்காக செலவழிக்கணும். நம்மளுடைய செல்வங்களை ஓரளவுக்கு அல்லாவுக்கு செலவழிக்கிறோம். அதே விதமாக நம்மளுடைய சரீரத்துல அமைச்ச சக்திகளையும் அல்லாவுக்கு செலவழிக்கிறோம். பாருங்க, நம்மளுடைய வாயால நம்ம எவ்வளவு ஆவி போக்குறோம். பேசாம இருக்கிறோமா? எல்லாரும் ஊமையா பேசத்தான் செய்யறோம். அன்பர்களே, பேசுற அந்த பேச்சுக்கு அல்லாஹ் மதிப்பு எது கொடுக்குறான்? மிம்மன் தா இலல்லா, அல்லாஹ் அளவில் அழைக்கக்கூடியவனோட சொல்லால் அழகானவன் யாருன்னு கேட்கிறான். வமன் அஹ்சனு கௌலம் மிம்மன் தா இலல்லா, அல்லாஹ் அளவில் அழைக்கிறானே தன்னுடைய உபதேசங்களை கொண்டு, அவனை விட சொல்லால் அழகானவன் யாருன்னு கேட்கிறான். அல்லாஹ் சேலஞ்சு கொடுத்த மாதிரி ஆயிடுச்சு. அப்ப அந்த சொல்லுக்கு அல்லாஹ் மதிப்பு கொடுத்து விட்டான். அதனால நீங்க எல்லாரும் ஆசைப்படணும். நான் என்னுடைய வாழ்க்கை சரித்திரத்தை உங்கள்கிட்ட சொன்னா நீங்க ஆச்சரியப்படுவீங்க. நான் எப்படி பயான் செய்யறதுக்கு ஆசைப்பட்டேங்க. நான் இதுக்காக அல்லாஹ் கிட்ட ராவா பகல அழுவேன். யா அல்லாஹ், உன்னுடைய தீனுக்கு, உன்னுடைய தீனை மக்களுக்கு சமர்ப்பிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் எனக்கு கூட அல்லாஹ், அந்த சேவைக்கு இந்த பாவியான அடியான நீ தேர்ந்தெடுத்துக்க அல்லாஹ். நான் இப்படிதான் துவாக்கி பாதுஷா நாயகத்துடைய தர்பார்ல அஜ் நாகூர் ஷரீஃப்ல போய் நான் நின்றா ஜியாரத்துல எல்லாரும் என்னென்னமோ கேட்டுக்குவாங்க. நான் என்ன கேட்பேன் தெரியுங்களா? யார் எஜமானே, உங்களுடைய வாசலுக்கு வந்துட்டு உங்க நீங்களும் அல்லாவுடைய வலி, அல்லாவுடைய குத்துபு, உங்க நல்லடியார்களை அண்டி இருந்தவன் மூதேவியா போக மாட்டான்னு வந்து கௌமுல்லா யஷ்கா ஜலிசோ, இந்த நல்லடியார்களை அண்டி இருந்தவன் மஹரூமாக பத்நசீபா போக மாட்டான். எஜமான, இப்போ உங்க வாசலுக்கு வந்த நான் நசீபு கெட்டவனாக போக முடியாது. உங்களிடத்துல ஒரு கோரிக்கை கொண்டு வந்திருக்கேன். நீங்க உங்களுடைய நானபாவா இருலோக ரட்சகர் விட்டு சென்ற சன்மார்க்கத்தை சதா பரத்துவதில் உங்களுடைய அல்லும் பகலும் நீங்க அதுல கவனம் செலுத்துறீங்க. நீங்க பட்னி பசியா கிடந்தீங்க. சதா நானூறு ஃபக்கீர்களுடன், நானூறு முரீதுகளுடன் எங்கிருந்து மாணிக்க பொருளிலிருந்து நீங்க மக்கமா நகருக்கு சென்று அங்கிருந்து உலகமெல்லாம் சுற்றி கடைசியில் எங்களுடைய தென்னிந்தியாவில் வந்து நீங்க இங்க குடியிருக்கிறீங்க. எஜமானே, நீங்க தீனுக்கு சேவை செஞ்சீங்களே அல்லும் பகலும், இப்ப இந்த நாயை அந்த வேலைக்கு தேர்ந்தெடுத்துக்குங்க. இதுதான் நான் துவா கேட்கிறேன். கொஞ்சம் பிச்சை கொடுங்க, அல்லா இடத்துல நீங்க சிபாரிசு செய்யுங்க எஜமானு, உங்க நீங்க செஞ்ச தீனுக்கு செஞ்ச சேவை இல்லை, அந்த சேவையில என்னை ஈடுபடுத்திக் கொள்ளும்படியாக நீங்க அல்லா இடத்துல எனக்காக கை தூக்குங்க, உங்க துவாவை அல்லாஹ் கபூல் செய்வான். அன்பர்களே, அவுலியாக்களுடைய நாம ஹதீஸ்ல படிக்கிறோம், மனிதனுடைய மண்ணறை ஒன்று இருந்தால் நரக கிடங்காக இருக்கும் அல்லது சுவன பூங்காவாக இருக்கும் என்று சொல்லிவிட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப நீங்க நெஞ்சில கை வச்சு சொல்லுங்க, பாதுஷா நாயகத்துடைய மண்ணறை சுவன பூங்காவா இருக்குமா இருக்காதுங்களா? நிச்சயமா இருக்கும். அப்ப நாம அவுலியாக்களுடைய மண்ணறைக்கு பக்கத்துல போயிட்டாலேங்க சுவன பூங்காவில போயிட்டோம். அவ்வளவு விளங்காதவர்கள் தான் இன்னைக்கு வஹாபியர்கள், அந்த வஹாபி கூட்டத்தார்கள். அங்க என்ன கிடக்கு, எலும்பா போச்சு, எல்லாம் மண்ணா திண்டு பிடிச்சு சொல்றாங்க. இந்த ஒரு ஹதீஸை வச்சு நீங்க பாருங்க, ஒன்று இருக்கில் அது நரக கிடங்கா இருக்கும் அல்லது சுவன பூங்காவா இருக்கும். பாதுஷா நாயகத்துடைய கபரு சுவன பூங்கா இல்லைன்னா நம்ம கபரு நரகலோகமா தான் இருக்கும். ஏன் அகீதா?